ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை கிராமப்புற பகுதிகளில் நாம் நற்செய்தி ஊழியங்களை அஹ், செய்வதற்கான ஓ, ஆய ஒரு காரியங்களை நாம் ஈடுபட போகிறோம். இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு தமிழ்நாடு சுவிசேஷ அந்த குழுவோடு கூட இணைந்து நாம் இந்த ஊழியத்தை செய்ய போகிறோம். அதில் சபை மக்கள் ஆர்வமாக கலந்து கொள்ளுகிறோம் என்று சொல்லி அவர்கள் வாக்கு பண்ணி இருக்கிறார்கள். இந்த பகுதியில் இருக்கிற எல்லா இடங்களிலும் நாம் இந்த நற்செய்தி பணி ஊழியங்களை சிறப்பாக செய்வதற்கு உங்களுடைய ஜபங்களிலே எங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். சகோதரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். சுவிசேஷம் அஹ், செல்லும்படியான வாசல்களை ஆண்டவர் எங்களுக்கு திறந்து அதன் மூலமாக ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணவும் நற்செய்தி பணியை செய்யவும் கட்டுண்டவர்களை விடுதலையாக்கவும் கர்த்தர் கிருபை செய்யும்படியாக உங்களுடைய ஜபங்களை எங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.